السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஃபிக்ஹு கலை பற்றி இந்த தொடர் வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாக ஃபிக்ஹு காணப்படுகிறது. ஏற்கனவே ஆரம்ப வகுப்புகளில் நாம் குறிப்பிட்டது போல இஸ்லாம் என்பது நம்பிக்கை, அதே போல நடைமுறை இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு மார்க்கமாக காணப்படுகிறது. முர்ஜிஆக்கள் என்று ஒரு கூட்டம் வரலாற்றிலே தோன்றினார்கள். முர்ஜிஆ என்பது அந்த கூட்டத்தினுடைய ஒரு இடுகுறி பெயராக காணப்பட்டாலும் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் பிற்படுத்துபவர்கள் என்பதாகும். அவர்கள் ஈமானையும் அமலையும் பிரித்தார்கள். முர்ஜிஆக்கள் என்பவர்கள் ஈமான் வேறு அமல் வேறு என்று சொன்னார்கள். ஒருவர் ஈமான் கொண்டு விட்டால் அவர் சுவர்க்கம் செல்லுவார், அவர் பூரணமான நிலையில் இருப்பவர் என்று சொன்னார்கள். எனவே ஈமானுக்கு அமல் அவசியமில்லை என்பது போல அவர்களுடைய பிரச்சாரம் இருந்தது. ஆனால் சரியான கருத்து குர்ஆனும் சுன்னாவும் சொல்வது என்னவென்றால் ஈமானும் அமலும் இரண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவை என்பதாகும். ஈமானும் அமலும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவை. ஈமான் கொண்டால் அமல் செய்ய வேண்டும். ஈமான் இல்லாமல் செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை அஹ்லுசுன்னா வல் ஜமாஅ நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படையில் அமல்கள் தொடர்பாக பேசுகிற ஒரு பகுதிதான் பெரும்பாலும் ஃபிக்ஹாக காணப்படுகிறது. இந்த ஃபிக்ஹ் கலையினுடைய ஆரம்பம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலமாகும். ஃபிக்ஹ் கலையினுடைய ஆரம்பம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு நேரடியாக அல்லாஹ்விடமிருந்து வஹி மூலம் வழிகாட்டி கொண்டிருந்தார்கள். மக்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளின் போது அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் தீர்ப்பு கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியின் மூலம் அவர்களுக்கு தீர்ப்பு சொல்லுவார்கள். அதே நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய குர்ஆன் உடைய வசனங்கள் அல்லது சில ஹதீஸ்களை புரிந்து கொள்கிற விஷயத்தில் சஹாபாக்கள் இஜ்திஹாத் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் சென்ற வகுப்பிலே சுட்டிக்காட்டியிருந்தோம். அதற்கு சில முக்கியமான உதாரணங்களையும் நாம் குறிப்பிட்டிருந்தோம். குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா துஸல்லுல் அஸ்ர இல்லா ஃபி பனி குரைதா, பனு குரைதாவில் அன்றி நீங்கள் அஸ்ரை தொழ வேண்டாம் என்று சொல்லி அனுப்பிய அந்த ஹதீஸை புரிந்து கொள்வதிலே சஹாபாக்கள் மத்தியிலே இரண்டு அபிப்பிராயங்கள் தோன்றின. ஒரு சாரார் அஸ்ரை இடையிலே தொழ வேண்டும், நேரம் வந்து விட்டது என்று அந்த ஹதீஸை வெளிப்படையாக புரிந்து கொள்ள முயற்சி செய்தார்கள். அதே நேரத்தில் இன்னும் சிலர் அந்த ஹதீஸினுடைய ஆழ்ந்த அர்த்தம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக போகச் சொன்னதை அது குறிக்கிறது என்று புரிந்து கொள்கிறார்கள். இப்படி புரிந்து கொண்டு சிலர் அந்த இடத்தில் தொழுகிறார்கள், சிலர் பனு குரைலாவுக்கு சென்றுதான் தொழுகிறார்கள் என்பதை நாம் அவதானித்திருந்தோம். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான உதாரணம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் செய்யப்பட்ட இஜ்திஹாதுக்கான உதாரணம். அம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருந்தொடக்கு ஏற்படுகிறது. பெருந்தொடக்கு ஏற்பட்ட போது அம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. எனவே தண்ணீர் இல்லாவிட்டால் தயம்மும் செய்தல் என்கிற ஒரு சட்டம் தெரியும் அவர்களுக்கு. குர்ஆனிலே நீங்கள் ஃப இல்லம் தஜிது மா அன் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா, தண்ணீர் கிடைக்காவிட்டால் தூய்மையான மணலை கொண்டு நீங்கள் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்கிற சட்டம் அவர்களுக்கு தெரியும். ஆனால் குளிப்புக்காக எப்படி தயமம் செய்வது என்கிற முறை தெரியாது. எனவே அம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், குளிப்புக்காக வேண்டி புழுதி மணலிலே கிடந்து புரண்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய சிந்தனை எப்படி இருந்தது என்றால், குளிப்புக்கு பதிலாக, எனவே குளிப்பு என்பது உடல் முழுவதும் தண்ணீர் பட வேண்டும், அதே போல தயமம் செய்கிற போது உடல் முழுவதும் புழுதி பட வேண்டும் என்று அவர்கள் கருதி அவர்கள் புழுதி மணலில் கிடந்து புரண்டார்கள். புரண்டு விட்டு அந்த வக்து தொழுகையை அவர்கள் நிறைவேற்றினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் இந்த செய்தியை சொன்னபோது அவர்கள் அதை திருத்தி கொடுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இவ்வாறு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது குளிப்பு கடமையான ஒருவர் குளிக்க முடியாத போது தயமம் செய்ய வேண்டும். தயமம் செய்வது என்பதற்கு மணலிலே கிடந்து புரள்வது என்பது சரியான முறை அல்ல என்று சொல்லி அதனுடைய முறையை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்னமா யக்ஃபீக அன் தஃஅல பியதைக ஹாக்கதா என்று தன்னுடைய இரண்டு கைகளையும் புழுதி மணலிலே அடிக்கிறார்கள். அடித்து இவ்வாறு தட்டி விட்டு அதை முகத்திலே தடவி பிறகு கை இரண்டை மணிக்கட்டு வரை தடவுவது. இதுதான் தயமமுடைய நியத்து வைத்துக் கொள்வது, பிஸ்மி சொல்வது, கை ரெண்டையும் நிலத்தில் அடிப்பது. இரண்டு இந்த உள்ளங்கைகளை நிலத்தில் அடித்து விட்டு ஒன்று இப்படி புறங்கையோடு இப்படி தட்டி கொள்வது அல்லது ஒன்று ஊதி விடுவது. ஊதிவிட்டு முகத்தை ஒரு தடவை முழுமையாக தடவி கொள்வது. அதுக்கு பிறகு இடது கையினால் வலது கையின் புறங்கையை மணிக்கட்டு வரை தடவுவது, வலது கையினால் இடது கையின் மணிக்கட்டை புறங்கை வரை தடவுவது. இவ்வளவுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், இப்படி செய்தால் போதும் என்று. ஆனால் அவர் தொழுத தொழுகையை மீட்டி தொழுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொல்லவில்லை. அவருடைய தொழுகையை மீட்டி தொழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொல்லவில்லை. அப்ப அந்த இடத்தில் அவருடைய இஜ்திஹாதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள். இந்த தலைப்பு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஜ்திஹாத் என்கிற தலைப்பு இன்று நம்முடைய சமுதாயத்தால் சரியாக புரியப்படாத ஒரு டாபிக்காக இருக்கிறது. அதனால தான் ஃபிக்ஹுடைய விஷயங்களில் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருகிற போது அதை ஜீரணிக்க தெரியாமல், அதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் குழப்பங்களும் சண்டைகளும் பிரிவினைகளும் இதனால் ஏற்படுகின்றன. இதில் பாருங்கள், முதலாவதாக நாம் குறிப்பிட்ட பனு குரைலாவுடைய ஹதீஸ். அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சாராரையும், வழியிலே அசரை தொழுதவர்கள், பனு குரைலாவுக்கு வந்து அசரை தொழு, இரண்டு பேரையும் கண்டிக்கவில்லை. இது ஒரு பாயிண்ட். இரண்டு பேரையும் கண்டிக்கவும் இல்லை, தொழுகையை திரும்ப தொழ வேண்டும் என்று யாருக்கும் அவர்கள் பணிக்கவும் இல்லை. நன்றாக இதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல தண்ணீர் கிடைக்காமல் தயமம் செய்துவிட்டு இரண்டு பேர் சஹாபாக்கள் தொழுதார்கள். பிறகு தண்ணீர் கிடைத்ததும் ஒருவர் ஒது செய்துவிட்டு தொழுதார், மற்றவர் முதலில் தொழுத தொழுகையோடு போதுமாக்கி கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி கிடைத்த போது அந்த ஒரு தொழுகையோடு போதுமாக்கி கொண்டவரை பார்த்து சொன்னார்கள், அசப்த சுன்னா, நீ சுன்னாவை சரியாக செய்து விட்டாய் என்று சொன்னார்கள். தண்ணீர் கிடைத்த பிறகு ஒது செய்து விட்டு தொழுதாரே, அவரை பார்த்து வலக்கல் அஜ்ரு மர்ரத்தைன், உனக்கு இரண்டு தடவை கூலி என்று சொன்னார்கள். இங்கும் இரண்டு பேரில் யாரையும் கண்டிக்கவும் இல்லை, அவர்களை திரும்ப அந்த இபாதத்தை செய்ய வேண்டும் என்று பணிக்கவும் இல்லை. அதே போல இப்போது நாம் சுட்டிக்காட்டிய அம்மா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சரியான முறையை சொல்லி கொடுத்தார்களே தவிர அவர்களை திரும்ப நீ தொழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது இந்த மூன்று உதாரணங்கள். இது போன்று இன்னும் ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. இப்போ இந்த மூன்று உதாரணங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஃபிக்ஹுடைய விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். கருத்து வேறுபாட்டுக்கு இடம்பாடான விஷயங்களில் இஜ்திஹாத் செய்வது, இஜ்திஹாத் செய்து ஒருவர் சரியான முடிவை அடைகிற போது அவருக்கு ரெண்டு கூலி கிடைக்கும். தவறான முடிவாக அந்த முடிவு இருந்தால் அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். அதனால்தான் அந்த தொழுகைகளை மீட்டி தொழுங்கள், திரும்ப தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. இப்போ நம்முடைய சிந்தனைகளுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு பிழையான கைடன்ஸ் என்னென்று கேட்டால் அது இப்படி ரெண்டு சரியாகிறது, லாஜிக். இதை சொல்லி சொல்லி பழக்கி யாராவது ஒரு மாற்று கருத்து, நம்ம சொல்ற இந்த விஷயத்தை கூட சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் சில நேரங்களில் சோசியல் மீடியாக்களில் பார்த்த உடனே காமெண்ட்ஸ் பண்ணுகிற சில ஜாகில்கள் இருக்கிறார்கள். உடனே அவர்களுக்கு இல்மும் கிடையாது, தனக்கு இல்ம் இல்லை என்கிற நாலேஜும் கிடையாது. சுப்ஹானல்லாஹ், அவர்களுக்கு இது பற்றிய அறிவும் இல்லை, தனக்கு இது பற்றிய அறிவு இல்லை என்ற அறிவும் இல்லை. உடனே என்ன செய்வார்கள், டைப் பண்ணுவார்கள், Mubarak madani வழிகட்டு போய்விட்டார், அவர் அப்படியும் சொல்கிறார், இப்படியும் செய்யலாம் என்று சொல்கிறார் என்றெல்லாம் உளறுவார்கள். அல்லாஹ் தான் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். எனவே இந்த விஷயம் சரியாக புரியப்படுவது என்பது இன்றைய காலத்தில் மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இப்போ இந்த இஜ்திஹாதுடைய விஷயத்தை நம்ம பார்த்தால் இன்னும் ஒரு மிக முக்கியமான தகவல் நமக்கு கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சஹாபாக்கள் இஜ்திஹாத் செய்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பிறகும் அவர்கள் இஜ்திஹாத் செய்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பிறகும் சஹாபாக்கள் இஜ்திஹாத் செய்தார்கள். இதிலே இஜ்திஹாத் என்பது சஹாபாக்களுடைய காலத்திலும் நடைமுறையில் இருந்திருக்கிறது என்பது புரிகிறது. அதே போல தாபிஊன்கள் சஹாபாக்களுக்கு அடுத்த காலத்திலும் இஜ்திஹாத் செய்யக்கூடிய இமாம்கள் இருந்திருக்கிறார்கள். தாபியன்களுக்கு அடுத்த காலமாகிய தபஉ தாபிஈன்களுடைய காலத்திலும் இஜ்திஹாத் செய்கிற இமாம்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல இமாம் அபு ஹனீஃபா, மாலிக், ஷாஃபிஇ, அஹ்மது இப்னு ஹம்பல் போன்ற இமாம்களும் அவர்களுடைய காலங்களில் இஜ்திஹாத் செய்திருக்கிறார்கள். இப்படி இஜ்திஹாத் என்பது இன்று வரை இருக்கிறது. இஜ்திஹாத் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே இன்று வரை இருக்கிறது. ஆனால் இந்த இஜ்திஹாதை செய்வது யார் என்பது தொடர்பாக நம்ம சென்ற வகுப்பிலே சுட்டி காட்டியிருந்தோம். கண்டிப்பாக நீங்கள் அதை மீளவும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் இஜ்திஹாத் செய்ய முடியாது.
இப்ப நமக்கு சில சில சிந்தனையாளர்கள் அல்லது சில பேச்சாளர்கள் வந்து நம்முடைய மக்களை மிஸ்கைட் பண்ணி விட்டார்கள். ஒரு சில தமிழ் புத்தகங்களை படித்துவிட்டு இஜ்திஹாத் செய்யலாம். சிலருக்கு வந்து கொஞ்சம் பேச்சாற்றல் அதிகமாகிவிட்டால் நல்ல கவர்ச்சிகரமாக பேசுவார்கள் என்ற நிலை வந்தால் அவர்களையும் முஜ்தஹிதுகளுடைய லெவலுக்கு கொண்டு போய் விட்டார்கள். அதனால் ஜாஹில்கள், ஜாஹில்கள் என்றால் மார்க்கம் பற்றிய தெளிவான அறிவு இல்லாதவர்கள். நாம் ஏற்கனவே சொன்னோம், குர்ஆனை பற்றிய ஒரு பூரண அறிவிக்க வேண்டும், ஆயாத்துல் அஹ்காம் என்கிற சட்ட வசனங்கள் தொடர்பான அறிவிக்க வேண்டும், அஹாதீசுல் அஹ்காம் என்கிற சட்டங்கள் தொடர்பாக வருகிற ஹதீஸ்கள் பற்றி அறிவிக்க வேண்டும். இப்போ இதில் அது பற்றி அறிவிக்க வேண்டும் என்றால் என்ன மீனிங் என்றால், அந்த வசனங்கள் அந்த ஹதீஸ்கள் அவர்களுக்கு தெரிய வேண்டும். இதில் எது முந்தி வந்தது, எது பிந்தி வந்தது, எது மாற்றியது, எது மாற்றப்பட்டது, இதிலே உள்ள முத்லக் என்றால் என்ன, முகையத் என்றால் என்ன, ஆம் என்றால் என்ன, ஹாஸ் என்றால் என்ன என்பன போன்ற முழு நாலேஜும் உள்ள ஒருவர் தான் இந்த இஜ்திஹாத் என்கிற இந்த பணிக்கு தன்னை அர்ப்பணிக்க முடியும். அதனால தான் இந்த இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தார்கள் சகோதர சகோதரிகளே, பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு. ஆனால் இந்த இஜ்திஹாத் என்கிற பணியில் எல்லா சஹாபாக்களும் ஈடுபடவில்லை என்கிற இந்த உண்மை எல்லோருக்கும் புரிய வேண்டும். நன்றாக நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். இல்மில் கவனம் செலுத்தினார்கள், இபாதத்தில் கவனம் செலுத்தினார்கள், அகீதாவில் ஸ்ட்ராங்காக இருந்தார்கள். ஆனால் எல்லோரும் இஜ்திஹாத் செய்தல் என்கிற அந்த பணியை தங்களுடைய கைகளில் எடுக்கவில்லை. இதை நான் திரும்ப திரும்ப சொல்ற நினைத்துக்கின்றால், இந்த சமூகத்தில் குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே சில முட்டாள்கள் வந்து எல்லோரையும் முஜித்தஹிதாக்கி வைத்து இன்று சோசியல் மீடியாக்களில் அவ்வளவு பேர் முஜித்தஹித், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவ்வளவு பேர் முஃப்திகள். ஒரு ஆலிம் பேசுவதை ஒன்று தெரியண்டா தெரி தெரிஞ்சவர்கிட்ட கேட்க வேண்டும், அல்லது சைலண்டா போய்கொண்டே இருக்க வேண்டும். உடனே கமாண்ட்ஸ், உடனே அவரும் பேசி போடுகிறார். லா ஹவ்ல வலா குவத்த. இவர்களுக்கு கொஞ்சமும் மறுமை பற்றிய பயம் இல்லையோ என்று சிந்திக்க தோன்றுகிறது. இவங்க முகம் பார்க்கவில்லை, நினைத்தபடி செய்யலாம் என்று இப்படி செய்யலாம். ஆனால் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் போய் நிற்க வேண்டும். சஹாபாக்களை பற்றி இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், சஹாபாக்களில் ஃபத்துவா கொடுத்தவர்கள் சுமார் நூற்றி முப்பது பேர் தான் என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.
பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். அதிலே முஃப்தியாக இருந்த சஹாபாக்கள், ஃபத்வா கொடுப்பதற்கு எலிஜிபிள், ஃபத்வா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள் நூற்றி முப்பது, கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேர் என்று இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜோசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார். அவர்களில் ஏழு பேர் தான் கூடுதலாக ஃபத்வா கொடுக்கக்கூடிய ஃபேமஸானவர்களாக இருந்தார்கள். அந்த ஏழு பேரில் Umar ibn Khattab, Ali ibn Abi Talib, Abdullah ibn Masud, Aisha, Zaid ibn Thabit, Abdullah ibn Abbas, Abdullah ibn Umar ரலியல்லாஹு அன்ஹும். இதில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவர்களை கூட அவர்கள் சேர்க்கவில்லை. இந்த அதிகமாக ஃபத்வா கொடுத்தவர்கள் என்கிற பட்டியலில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவர்கள் கூட வரவில்லை. இப்ப அதிகமாக ஃபத்வா கொடுத்தவர்கள் ஏழு சஹாபாக்கள். இப்ப அந்த ஏழு சஹாபாக்கள் உமர், அலி, கலீஃபாக்களில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவர்கள் கூட ஃபுகஹாக்கள் தான். அபூபக்கர், உஸ்மான் எல்லாம் ஃபுகஹாக்கள், சட்ட விளக்கம் உள்ளவர்கள், இஜ்திஹாத் செய்ய தகுதியானவர்களாக இருந்து இஜ்திஹாத் செய்தவர்கள். ஆனால் ஃபத்துவா கொடுத்தல் என்கிற அந்த அதிகமாக ஃபத்துவா கொடுத்த நபித்தோழர்கள் என்கிற லிஸ்டில் அபூபக்கரும் இல்லை, உஸ்மானும் இல்லை ரலியல்லாஹு அன்ஹுமா. இது போன்ற பல சஹாபாக்கள் இல்லை. இப்போ மொத்தமாக ஃபத்துவா கொடுத்த சஹாபாக்கள் என்று பார்த்தால் நூற்றி முப்பது பேர் தான் என்று இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார். அப்ப இந்த விஷயத்தை ஏன் இந்த பேச்சாளர்கள் அறியாமல் எல்லா மக்களையும் அவர்களுக்கு பின்னால் பயான் கேட்கச் சென்றவர்கள், அவர்களுடைய அமைப்பில் இணைந்து கொண்டவர்கள், பேச்சாளர்களாக அவர்கள் அறிமுகப்படுத்தியவர்கள் எல்லோரையும், அது சில நேரங்களில் இந்த தௌஹீத் என்ற பேரிலையும் இருக்கலாம், தௌஹீத் இல்லாமல் தப்லீக் என்ற பேரிலையும் இருக்கலாம். அதிலே முஃப்திகள் இருக்கிறார்கள். ஒன்றும் தெரியாத ஆனால் முஃப்திகள் உலமாக்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். அப்ப அவரவருக்கு தன்னை பற்றி தெரிய வேண்டும். அதனால்தான் ஒரு அறிஞர் சொல்லுகிறார் ஒரு கவிதையிலே, ரஜுலுன் எதிரி எதிரி அன்னஹு எதிரி. ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு தெரியும், தெரியும் என்கிற விஷயமும் அவருக்கு தெரியும், அவர் ஆலிம். வரஜுலுன் லா எதிரி எதிரி அன்னஹு லா எதிரி. இன்னும் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு தெரியாது, ஆனால் தனக்கு தெரியாது என்பது அவருக்கு தெரியும், அவர் தாலிப், அவர் ஒரு மாணவன். இன்னும் ஒருவர் இருக்கிறார், ரஜுலுன் எதிரி லா எதிரி அன்னஹு எதிரி, தெரியும், தெரியும் என்கிற விஷயம் அவருக்கு தெரியாது, இவர் ஒரு காஃபில், அதாவது பொடுபோக்கான நிலையில் இருக்கிறவர். நான்காவது ஒருவர் இருக்கிறார், ரஜுலுன் லா எதிரி லா எதிரி அன்னஹு லா எதிரி. ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு தெரியாது, தனக்கு தெரியாது என்பதும் அவருக்கு தெரியாது. தெரி உண்மையிலேயே பேசிக்கலே அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, ஆனால் தன்னிடம் ஒன்றும் இல்லை என்பதும் அவருக்கு தெரியாது. இன்னாலில்லாஹி இன்னாலிஹி ராஜிஊன். இவர் ஒரு ஜாஹில்.
அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறானே, வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, அவர்களோடு ஜாஹில்கள் பேச வந்தால் சலாம் என்று சொல்லிவிட்டு போவார்கள் என்று. அந்த குரூப் இவங்க தான். வ அஅரித் அனில் ஜாஹிலீன், ஜாஹில்களை நபியை நீர் புறக்கணிப்பீராக என்று சொன்னது இந்த ஜாஹில்களைத்தான். இவங்களோடு உட்கார்ந்து பேசுவது, இவர்களோடு உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுவதெல்லாம் பிழை, தப்பு. என்ன ஒன்றும் தெரியாது, தெரியாது என்பதும் தெரியாது. எனவே முன்னால் உட்கார்ந்திருக்கிறது யார் என்பதும் அவனுக்கு தெரியாது. எனவே கண்ட நின்ற மாதிரி அவர்களோடு பேசுவார், அநாகரிகமாக நடந்து கொள்வான், அவர்களை பற்றி அவதூறுகளை பேசுவான். அல்லாஹுடைய வழிகாட்டலை பாருங்கள். இப்படியான ஒன்றும் தெரியாத, தனக்கு ஒன்றுமே தெரியாது என்பது தெரியாமல் வந்து நின்று கொண்டு உளரக்கூடியவர்களை எல்லாம் நீங்கள் மதிக்க ஆரம்பித்தால் நீங்கள் மென்டலாகி விடுவீர்கள். எனவே அவர்களை புறக்கணியுங்கள். அவர்களோடு பேச வேண்டி வந்தால் சலாம் என்று சொல்லிவிட்டு போய்விடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் அழகான அதபை, ஜாஹில்களோடு எப்படி நடக்க வேண்டும் என்கிற அதபை நமக்கு கற்றுத் தருகிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இஜ்திஹாத் என்கிற பணி பெரிய ஒரு பணி, பெரிய பணி, மகத்தான பணி. இந்த மகத்தான பணியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் சஹாபாக்கள் செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பிறகும் சஹாபாக்கள் இந்த மகத்தான பணியில் ஈடுபட்டார்கள். சஹாபாக்கள் என்று நாம் சொல்லுகிற போது ஒட்டுமொத்த சஹாபாக்களும் இஜ்திஹாத் என்கிற பணியில் ஈடுபடவில்லை. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் உள்ள காலமாக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் இந்த சஹாபாக்கள் எல்லோரும் இஜ்திஹாத் என்கிற பணியில் ஈடுபடவில்லை. இதனுடைய அர்த்தம் அவர்கள் இல்மில்லாமல் இருந்தார்கள் என்பதும் அல்ல. அவர்கள் இல்மை தேடினார்கள். ஆனால் அவரவருக்கு எது தேவையோ அதை கூடுதலாக அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். ஒவ்வொருவருக்கும் அவருக்கு தேவையான இல்ம் இருக்கும். இப்ப சிலருக்கு, இப்போ உதாரணம் பொதுவாக முஸ்லிம்களில் சிலருக்கு அவர்கள் தேட வேண்டிய வாஜிபான இல்ம் இருக்கிறது. அல்லாஹ்வை பற்றிய பேசிக்கான ஈமான் முஜ்மல் என்று சொல்லுகிற அமைப்பில் பேசிக்கான அறிவு ஒவ்வொருவருக்கும் தேவை, அந்த இல்மை தேட வேண்டும். தொழுகையை பற்றிய இல்ம் பேசிக்காக எல்லோருக்கும் தேவை, அதை தேட வேண்டும். அதுபோல மார்க்க கடமைகள் அவர் அன்றாடம் செய்ய வேண்டிய அல்லது அவ்வப்போது செய்ய வேண்டிய அல்லது வருடத்திற்கு ஒரு முறை அவர் செய்ய வேண்டிய இபாதத்துகள் பற்றிய நாலேஜ் அவருக்கு அதை தேடி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல சஹாபாக்கள் கவனமாக இருந்தார்கள். நாமும் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் போய் ஒரு தரிசில உட்காரக்கூடிய, ஒரு கிளாஸில் கலந்து கொள்ளக்கூடிய எல்லோரும் முஃப்திகளா, எல்லோரும் முஜ்தஹிதுகளா என்று கேட்டால் கிடையாது.
இங்க நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் இதுதான். கல்வி தேடி உட்கார வேண்டும், போய் நிறைய பயான் நடக்கும் உட்கார வேண்டும், தரிசுகள் நடக்கும் உட்கார வேண்டும், ஆஹ் கோர்ஸ்கள் நடக்கும் உட்கார வேண்டும், படிக்க வேண்டும். ஆனால் படிக்கிறோம் என்பதற்காக வேண்டி எல்லோரும் ஆலிமாக முடியாது, எல்லோரும் முஜ்தஹிதாக முடியாது, எல்லோரும் முஃப்தியாக முடியாது. இதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு சஹாபாக்கள். இதுதான் இந்த வகுப்புல நம்ம பதிவு செய்ய வருகிற மிக முக்கியமான விஷயமாகும். இதை நிதானமாகவும் கவனமாகவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சஹாபாக்களில் இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வது போல சுமார் நூற்றி முப்பது சஹாபாக்கள் தான் ஃபத்வா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த நூற்றி முப்பதிலும் ஏழு சஹாபாக்கள் தான் மிக பிரபல்யமான அதிகமாக ஃபத்வா கொடுக்கக்கூடிய சஹாபாக்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மஹுல்லா இந்த செய்தியை தன்னுடைய இஅலாமுல் முவக்கிஈன் அன் ரப்பில் ஆலமீன் என்கிற புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள். இதை நாம் மிக கவனமாக புரிந்து கொள்ள முயற்சிய வேண்டும். அதற்கு அடுத்த காலத்திலும் முஜ்தஹிதுகள், இமாம்கள் வந்தார்கள். தாபியன்களுடைய காலத்தில், தபஉ தாபிஈன்களுடைய காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இமாம்கள் என்று வருகிறார்கள். ஆனால் இங்கே இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், நம்முடைய சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற இமாம்கள் நாலு பேர். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா. இந்த நாலு பேரை பற்றி மட்டும்தான் நம்முடைய சமூகத்துக்கு அதிகமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் அதிகமான மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், பாமர மக்கள் இவங்க நாலு பேரும் தான் இமாம்கள் என்று நினைக்கிறார்கள். இதுவும் சில மௌலவிகள், சில நேரங்களில் சில ஆலிம்கள் செய்த தவறாகும். அவர்களுக்கு தெரியும் இவர்கள் அல்லாத இன்னும் பல இமாம்கள் இருந்திருக்கிறார்கள். இமாம் சுஃபியான் இப்னு உயைனா, இமாம் சுஃபியான் தௌரி, இமாம் ஹசனுல் பசரி, இமாம் என்று நிறைய இமாம்கள், அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக், இப்படி ஏராளமான இமாம்கள் ஃபிக்ஹு கலையில் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அப்ப இந்த இமாம்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். அதிலே இந்த நான்கு இமாம்களுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கிறது. அதனாலதான் அவர்களுடைய ரெக்கார்டுகள், அவர்கள் முன்வைத்த விஷயங்கள் பதிவாக இருப்பதனால்தான் இந்த நான்கு இமாம்களும் பிரபல்யம் அடைந்தார்கள். மற்றவர்களுடைய கிதாபுகள் மிக அரிதாக இருந்தன. மற்றவர்களுடைய ஃபாலோவர்ஸ், அதாவது அவர்களுக்கு பின்னால் வந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தது. இதனால் அவர்கள் பிரபல்யம் அடையவில்லை. பிரபல்யம் அடையலை என்றால் பொதுமக்கள் மத்தியில பிரபல்யம் அடையவில்லை. ஆனால் இல்மை தேடுகிற துல்லாபுல் இல்ம் உலமாக்கள் மத்தியிலே அவர்கள் தாராளமாக அறியப்பட்டிருக்கிறார்கள். எனவே ஃபிக்ஹு சட்டங்களை பேசக்கூடிய பெரிய பெரிய ஆலிம்கள் அந்த இமாம்களையும் சேர்த்து தான் பேசுவார்கள். இப்ப இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நான்கு இமாம்கள் அபு ஹனீஃபா, மாலிக், ஷாஃபி, அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா ஆகிய நான்கு இமாம்களும் ஃபிக்ஹு கலைக்கு ஆற்றிய பங்களிப்பு ஏனைய இமாம்களோடு ஒப்பிடுகிற போது மிக மகத்தானதாகும். அதனால் அவர்கள் பிரபல்யம் அடைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்புகளில் அவர்களை பற்றிய சில குறிப்புகளை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தில் தெளிவான அறிவை நம் எல்லோருக்கும் தர வேண்டும். நாம் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் புரிந்து கொள்ளக்கூடியவைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்ய வேண்டும். யாரெல்லாம் இந்த தீனுக்காக வேண்டி உழைத்தார்களோ அந்த இமாம்கள், முஜ்தஹிதுகள், உலமாக்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நிறைவான கூலியும் அவனுடைய ரஹ்மத்தையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்றைய இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.